தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் இன்னும் நீங்காமல் ஒட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த சாதிய வக்கிர புத்தினால மீண்டும் ஒரு உயிரை வந்து எடுத்திருக்கிறாங்க. கவின், சுபாஷினி அப்படிங்கிற ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட 8 வருஷமாக விரும்பிட்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து இந்த பெண் வீட்டார் சுபாஷினி அவர்களுடைய வீட்டார்கிட்ட வந்து பிடிக்காமல் இருந்திருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த கவின் அப்படிங்கிறவர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுக மங்கலத்தை சேர்ந்த தேவேந்திர குல வெள்ளாள சமுதாயத்தை சேர்ந்தவரா, பட்டியலினத்து சமுதாயத்தை சேர்ந்தவராக இருக்கிறாரு. இது வந்து மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருக்கக்கூடிய இந்த சுபாஷினி அவர்களுடைய வீட்டாருக்கு வந்து பிடிக்காம இருந்திருக்குது. இந்த ஒரே சாதிய வேறுபாடு தான் இவர்களுக்கு வந்து இடையில தடையாக இருந்திருக்குது. இதை தொடர்ந்து வந்து வார்னிங் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து செட் ஆகாது, இதில் விட்டுருங்க அப்படின்னு வந்து தொடர்ந்து வந்து இந்த கவின் அவர்கள்ட்டையும் கவினுடைய குடும்பத்தார்கிட்டையும் தொடர்ந்து வந்து சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க இந்த பெண் வீட்டார். இறுதியாக கவின் திருநெல்வேலிக்கு அவருடைய தாத்தாவினுடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்த இடத்துல இந்த சுபாஷினி தம்பியாக இருக்கக்கூடிய ஸ்ருஜித் இந்த கவினை வந்து கூப்பிட்டுட்டு போய் உங்களை தனியாக வந்து பேசணும் அப்படின்னு கூப்பிட்டுட்டு போய் மிளகா பொடியை தூவி விட்டு ஆணவ படுகொலை செஞ்சிருக்கிறார் இந்த ஸ்ருஜித் அப்படிங்கிற கொலைகார பாவி. முதலாவதா இந்த கவின் அப்படிங்கிற நபரை பார்த்தோம் அப்படின்னா நல்லவே வந்து படித்தவராக இருக்கிறாரு. ஸ்கூலில் வந்து 10th 500க்கு 491 மார்க் வந்து எடுத்ததாக வந்து சொல்கிறாங்க. அவருடைய இன்ஜினியரிங் காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கும்போது கோல்டு மெடலிஸ்டாக வந்து இருக்கிறாரு. உலகத்திலேயே மிகப்பெரிய முன்னணி நிறுவனமாக இருக்கக்கூடிய டாடா கன்சல்டிங் சர்வீஸ் TCSல வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக மாதம் 1.5 லட்சம் சம்பாதிக்கக்கூடிய வகையில் வல்லமை மிக்க படித்த நல்ல இளைஞராக வந்து இருந்திருக்கிறாரு. ஆனால் இவர் செஞ்ச ஒரே ஒரு தப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, வேறு ஒரு சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து காதலிச்சிருக்கிறாரு, திருமணம் முடிக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டிருக்கிறாரு. ஆனால் அவர்கள் எப்படி நினைக்கிறாங்க, அவர்கள் சார்ந்த சமுதாயம் வந்து இவர்களை விட வந்து உயர்ந்த நிலையில இருக்கிறதாகவும் இவர்கள் வந்து தாழ்ந்த நிலையில இருக்கிறதாகவும் வந்து அவர்களே வந்து நினைச்சு வச்சிருக்கிறாங்க. அப்படிதான் வந்து இந்த சமூக கட்டமைப்பு வந்து கட்டமைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதையும் வந்து யாராலும் வந்து மறுக்க முடியாது. அப்போ நீங்க இந்த சமுதாயத்தை விட உயர்ந்த சமுதாயமா நீங்க நினைச்சிருக்கீங்க அப்படிங்கன்னா உங்களை விட பல நூறு சமுதாயங்கள் உங்களுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியலையா? இதில் இந்த பெண் வீட்டாரினுடைய பெற்றோராக இருந்து சில கேள்விகளை வந்து முன்னெடுக்கிறாங்க. இதில் இந்த சாதிய பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்கள் பேசக்கூடிய வீடியோக்களும் வந்து நமக்கு கிடைக்குது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பிள்ளைகளை வந்து சின்ன வயசுலேருந்து கோமலத்தை கட்டி வளர்த்து எடுத்து இந்த மாதிரி வேற யாரோ வந்து கொத்திட்டு போகிறதுக்கா, அப்படி கொத்திட்டு போனால் நாங்கள் வந்து விடுவோமா, அவர்களை வெட்டி வீச மாட்டோமா, அதற்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய அனுமதியை வந்து கேட்டுட்டு இருக்கணுமா அப்படின்னு பேசக்கூடிய சூழ்நிலையை வந்து நம்ம பார்க்குறோம். இதுலேருந்து நம்ம எழுப்பக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னா, ஒரு சமுதாயத்தை சேர்ந்த அந்த பெற்றோர்களுக்கு முழு சுதந்திர உரிமைகள் வந்து இருக்குது. தன்னுடைய பிள்ளையை வந்து அவர்கள் தான் வந்து வளர்த்தெடுக்கிறாங்க. அவர்கள் வந்து யாருக்கு திருமணம் முடித்து கொடுக்கணும் அப்படிங்கிற உரிமை அவர்களுக்கு வந்து இருக்குது, அந்த பெற்றோர்களுக்கு இருக்குது. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதையும் மீறி அந்த பிள்ளைகள் வேறு ஒரு திருமணத்தை வந்து ஆசைப்படுறாங்க, சாதியை கடந்து மதத்தை கடந்து ஆசைப்படுறாங்க அப்படின்னா முதல்ல அவர்களுடைய பொறுப்பு, பெற்றோர்களுடைய பொறுப்பு, அந்த அவர்களுடைய சொந்த பிள்ளைய மகனாக இருந்தாலும் சரி மகளாக இருந்தாலும் சரி கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்க்கணும். இதை வந்து எப்படியாவது வந்து விட்டுருமா, இது வந்து நமக்கு செட் ஆகாது, தேவையில்லை அப்படின்னு வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு பார்க்கலாம். இப்படி தன்னுடைய பிள்ளை, பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ அவர்கள் வந்து கன்வின்ஸ் ஆகிட்டாங்க, சரிம்மா நான் விட்டுடுறேன் அப்படின்னு வந்து கன்வின்ஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை வந்து முடிஞ்சுது. அதையும் மீறி வந்து அந்த நபர் வந்து தேடி தேடி வர்றாங்க அப்படின்னா அவர்களை வந்து வார்னிங் பண்ணி வைக்கலாம். அதையும் மீறி வந்து தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னா சட்ட ரீதியான நடவடிக்கைகள் வந்து எடுக்கலாம். இந்த பெண்ணிற்கு வந்து விருப்பம் இல்லை, அதையும் மீறி அந்த பையன்தான் வந்து தொடர்ந்து வந்து துன்புறுத்திட்டு இருக்கிறான் அப்படின்னு வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளை வந்து எடுக்கலாம். ஆனால் அதையெல்லாம் மீறி அவனுடைய உயிரை பறிக்கக்கூடிய அளவிற்கு துணிந்து போறாங்க அப்படின்னா சட்டப்பூர்வமாக யாரு உங்களுக்கு இடம் கொடுத்தது? இந்த மாதிரி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சிறப்பு சட்டத்தை வந்து இயற்றணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து தொடர்ந்து வந்து முன் வச்சிட்டு இருக்கிறாங்க எல்லா முற்போக்கு சக்திகளும். ஆனால் இந்த அரசு வந்து செஞ்ச மாதிரியே தெரியல. இப்போ இதற்கெல்லாம் வந்து என்னதான் வந்து தீர்வு? உங்களுடைய பிள்ளைகளை கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில வந்து பெற்றோர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்து இல்லை. தங்களுடைய பிள்ளைகளை வந்து யாருக்கு திருமணம் முடித்து கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த உரிமைகள் பெற்றோர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் இருக்கிறத வந்து யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அதற்காக அடுத்த ஒரு உயிரை பறிக்கக்கூடிய அளவிற்கு, ஆணவ படுகொலை செய்கிற அளவிற்கு வந்து எவருக்கும் உரிமை கிடையாது. சட்டம் கடுமையான முறையில் தண்டிக்கணும் அப்படின்னு வந்து ஒட்டுமொத்த மக்களும் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரே சாதி சமயத்திலே வந்து பார்த்து திருமணத்தை வந்து முடிச்சு கொடுக்குறாங்க. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா அவன் வந்து பல வகையான வன்கொடுமைகளை வந்து நடத்துகிறான். வரதட்சணை ரீதியாக வந்து வன்கொடுமைகள் நடத்துகிறான். எத்தனையோ சம்பவங்களை வந்து கேள்விப்பட்டு இருக்கிறோம். போன மாதமே வந்து நடந்துச்சு. ஒரே சமுதாயத்தில் தான் வந்து முடிச்சு கொடுத்தாங்க. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா 500 பவுனை வந்து வரதட்சணையாக வந்து கேட்டுருக்கிறாங்க. 300 பவுனை வந்து போட்டு அனுப்பியிருக்கிறாங்க. 200 பவுனை வந்து பின்னாடி போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த 200 பவுன் வந்து எப்போ தருவீங்க அப்படின்னு வந்து தொடர்ந்து சித்திரவதை செஞ்சதில் ரித்தன்யா அப்படிங்கிற பெண்ணு தற்கொலை செஞ்சுக்கிட்டதை வந்து நம்ம வந்து பார்த்தோம். இந்த மாதிரி படுகொலைக்கு எதிராக, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளுக்கு எதிராக இந்த சமுதாயத்தை காக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வழிதான் இருக்குது. கடுமையான தண்டனை சட்டத்தை வந்து அமல்படுத்தணும். கடுமையான தண்டனை சட்டத்தை வந்து இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக வந்து அமல்படுத்துங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவின் மூலம் முன்வைச்சு இந்த வீடியோ வந்து நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி. Korkai Media.